திருவண்ணாமலையில் புரட்டாசி மாத பௌர்ணமி கிரிவலம் செல்ல உகந்த நேரம் 17ம் தேதி செவ்வாய்க்கிழமை காலை 11.44 மணிக்கு தொடங்கி புதன்கிழமை 18ம் தேதி காலை 8.04 மணிக்கு நிறைவடைகிறது. திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் கோயில் உலக பிரசித்தி பெற்றது. இந்த கோயிலில் உள்ளூர், வெளியூர் மற்றும் வெளி மாநிலங்கள், ஆந்திரா, கேரளா, கர்நாடகா உள்ளிட்ட பல்வேறு மாநிலங்களில் இருந்தும் வெளிநாடுகளில் இருந்தும் ஏராளமான பக்தர்கள் அருணாச்சலேஸ்வரரை தரிசனம் செய்ய வருகிறார்கள். அருணாச்சலேஸ்வரர் கோயில் பின்புறம் உள்ள மலையை பக்தர்களால் அண்ணாமலை என்று அழைக்கப்படுகிறது. இந்த மலையை சுற்றி உள்ள 14 கிலோமீட்டர் தூரம் கொண்ட கிரிவல பாதையை இந்த மாத புரட்டாசி மாத கிரிவலம் செல்ல உகந்த நேரம் 17ம் தேதி செவ்வாய்க்கிழமை காலை 11.44 மணிக்கு தொடங்கி புதன்கிழமை காலை 18ம் தேதி 8.04 மணிக்கு நிறைவடைகிறது. இந்த நேரத்தில் கிரிவலம் செல்ல உகந்த நேரம் என அறிவிக்கப்பட்டுள்ளது.